அன்பு நண்பர்களுக்கு ஹரியின் அன்பு வணக்கங்கள். நண்பர்களே, இப்போ நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சில ஏரியாவில் உளுந்து நிறையா போட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் தேமல் நோய் அப்படின்றது நிறைய வரும். அதை வந்து நம்ம வராமல் எப்படி தடுக்க முடியும், வந்தால் எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது உளுந்துங்கிறது இன்னைக்கு நல்ல ரேட்டு போகக்கூடிய ஒரு பயிராக இருக்குது. பரவலாக எல்லா விவசாயிகளும் போடக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா பக்கமும் நல்லா மழை பெஞ்சிருக்கு. அதனால் அடுத்த கிராப்புங்கிறதும் ஈஸியாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, இது எல்லாம் இருந்தாலும் ஃப்யூச்சரில் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மாதங்களில் வெயிலோட தாக்கமும் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்போது அதனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உளுந்துன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து அதிகப்படியான சாறு உறிஞ்சும் பூச்சிகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அஸ்வனி ரொம்ப ஜாஸ்தி வரலாம், த்ரிப்ஸு அதிகமாக வரலாம். இப்போ இதெல்லாம் வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா வைரஸ், அந்த மஞ்சள் தேமல் நோய் அப்படிங்கிறது ஈஸியாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. அப்போது அதை நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ண முடியும். வராமல் தடுக்கணும் ஃபர்ஸ்ட், ஓகேங்களா? அதுக்கு என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, இந்த phytocil நீங்கள் வழக்கம் போல் ஏக்கருக்கு 2 மூட்டை, humach 2 கிலோ நீங்கள் விதைச்சே ஒரு 15லேருந்து 25 நாள் ஒரு முறை கொடுத்துருங்க. கொடுத்தீங்கன்னா கிராப் ரொம்ப நல்லாவே வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு 15வது நாள் பார்த்தீங்கன்னா நம்மளோட கியூர் அண்ட் கேர் 50 மில்லி 10 லிட்டர் தண்ணிக்கு கூட இந்த phytocil SP ஒரு 50 கிராம், அதனோட ஃபைட்டோபாஸ் 50 மில்லி, மாஸ்க் ஒரு 30 கிராம். இதை வந்து நீங்கள் கொடுக்கும்போது அந்த நோய் மேக்சிமம் வராமல் தடுக்க முடியும். ஓகே, அடுத்தது இது எப்போ எப்போல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த 15 நாள் ஸ்டார்ட் பண்ணி ஒரு 10 நாளுக்கு வரும்போது 2 ஸ்ப்ரேயிங் 3 ஸ்ப்ரேயிங் கொடுக்கும்போது ஆல்மோஸ்ட் ஒரு 45வது நாள் வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்போ தான் மேஜராக ஆரம்பிக்கும் அந்த நோய். இந்த நீங்கள் 15வது நாள் ஒரு முறை ஸ்ப்ரே கொடுக்குறீங்க, அடுத்து ஒரு 30வது நாள் ஒரு ஸ்ப்ரே கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த நோய் மேக்ஸிமம் வராமல் தடுக்க முடியும். அடுத்தது வந்துடுச்சிங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே டோஸ் தாங்க, 50 மில்லி ஃபைட்டோபாஸ், மாஸ்க் ஒரு 30 கிராம், கூட ஸ்டெப்டோசைக்கிளின் 2 கிராம், அதனோட சேர்த்து நம்மளோட ஃபெர்டிகெம் 50 மில்லி. ஏன் இதை கொடுக்க சொல்கிறோம் அப்படின்னா உங்களுக்கு பூவோட எண்ணிக்கை அதிகமாகும். அந்த நேரத்தை பூக்கக்கூடிய தருணம் வர்றதால பூவோட எண்ணிக்கை அதிகமாகும். இதெல்லாம் போகும்போது நோய் எதிர்ப்பு சக்தி உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். இது ரொம்ப ஜாஸ்தி வந்துடுச்சு, இப்போ அசுனி அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ரைசோ கியூர் போகலாம். இது ஆயில் பேஸ்டு பெஸ்ட் ரிப்பலண்ட் தாங்க. இது ரைசோ கியூர் 25 மில்லி போகலாங்க. இப்படி கொடுக்கும்போது உங்களுக்கு அந்த நோய் முதல்ல வராமல் தடுக்கப்படும். இது எத்தனை முறை கொடுக்கணும் அப்படின்னு கேள்வி வந்து வரும். அடுத்தது நீங்கள் 45வது நாள் 50வது நாள் ஒரு முறை கொடுக்கலாங்க. இப்போ அந்த 10 நாள் இடைவெளியில் ஒரு 3 ஸ்ப்ரேயும் கொடுத்துட்டீங்க அப்படின்னா மேக்சிமம் வராமல் தடுக்குது. காய் வந்து நல்லா உருண்டு வரும், விதை வந்து நல்லா முத்தும், ஓகேங்களா? அதாவது மெச்சூரிட்டி ரொம்ப நல்லா வரும். அப்போ மகசூலுங்கிறது ரொம்ப சிறப்பாக வரும் நண்பர்களே. அடர்த்தியாக கிராப் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தாலும் பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்கும், ஆட்டோமேட்டிக்காக நோய் தாக்குதலும் அதிகமாக வந்துடும். அடுத்தது நைட்ரஜன் உரங்களை முடிஞ்ச வரையும் குறைச்சி தேவையான அளவுக்கு பயன்படுத்துங்க. அப்போவும் அந்த பூச்சி தாக்குதல் குறையும். அந்த பூச்சி தாக்குதல் குறைஞ்சாலே நோய் வர்றதுங்கிறது கண்டிப்பாக கட்டுப்படுத்தப்படும் நண்பர்களே. இந்த வழிமுறைகளை பயன்படுத்தி மஞ்சள் தேமல், அதாவது உளுந்துல மஞ்சள் தேமல் நோயை கட்டுப்படுத்தி பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி நண்பர்களே.